ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே இத்தாலியில் ஸ்டே பண்ணியிருக்கேன் Parking ஏரியாவில். இங்கே பாருங்கள், இங்கே வந்து டீசல் அடிக்கலாம், பெட்ரோல் டீசல் எல்லாமே அடிச்சுக்கலாம். இது வந்து மெயின் Parking ஏரியா அது இத்தாலியில். பாருங்கள் எவ்வளோ ட்ரக்கு பார்க்கிங்காக Parking பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் இங்கே. ஸோ வாங்க இன்றைக்கி பார்க்கிங்கை சுற்றி காமிக்கிறேன். இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது டிரைவருங்களுக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க, இப்போ நான் வந்து டாய்லெட் பாத்ரூம்காக தான் நான் போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், என் வண்டி ஷேவிங் பண்ணலை, குளிக்கலை. சரி இப்போ போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு இப்போ போயிட்டுருக்கேன். இதுதான் Parking ஏரியா. இங்கே பாருங்கள் எவ்வளோ Parking பண்ணியிருக்காங்க வண்டியை, ட்ரெய்லர் பார்த்தீங்களா? இது வந்து பெரிய பார்க்கிங்க. இங்கே வந்து பே பார்க்கிங்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு இது உள்ளே வந்து பே பார்க் பண்ணி ஸ்டே பண்ணிக்கலாம். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் எனக்கு ரெஸ்ட்டுன்றதால நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு நைட்டு கொண்டு வந்து நான் பார்க் பண்ணேன். இங்கே என் வண்டி பாருங்கள் அங்கே நிற்கிது. இது எல்லாமே டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் தாங்க. எல்லோரும் டிரைவருங்க இந்த ரெண்டு நாளும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த பார்க்கிங்கில் வந்து வண்டி நிறுத்திட்டு அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்காங்க. இது பெட்ரோல் ஸ்டேஷன், பெட்ரோலு கேஸு எல்லாமே, டீசல் எல்லாமே இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வேறு பெட்ரோல் ஸ்டேஷன். அது பார்த்தீங்களா டிரைவருங்க எப்படி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் இங்கே டைனிங் டேபிள் மாதிரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க என்ஜாய் பண்ணுவாங்க எல்லாமே. இங்கே வண்டிலேயே டிஷ் எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு டிவி கனெக்ட் பண்ணி படம் பார்க்குறது எல்லாமே செய்யலாம். இங்கே இதை பாருங்கள் டிஷ்ஷு, இதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பர்சன் வந்து உக்ரைனி. அந்த ஆள் தன்னுடைய ட்ரெய்லரில் டிஷ்ஷை ஃபிட் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், வண்டியிலேயே டிஷ்ஷை ஃபிட் பண்ணிவிட்டு டிவி கனெக்ட் பண்ணி டிவி பார்க்கலாம் எல்லாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மூடியாக இருக்குது கிளைமேட்டு. நைட்டு நல்ல மழை. ஓ, இங்கே ஒரு பார்க்கிங்கே காலியாக இருக்குது, யாரோ புக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
இப்போ நான் போக போகிறது இந்த பார்க்கிங்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸுங்க கிடைக்கும், எல்லாமே இருக்குங்க. டாய்லெட், பாத்ரூம், அப்புறம் ஃபுட் கோர்ட் இருக்குது, அப்புறம் பேங்க் ஏடிஎம் இருக்குது, ஒரு சின்ன ஷாப் ஒன்று இருக்குது. டாய்லெட் பாத்ரூம்லாம் நல்லா தாராளமாக நிறைய இருக்குது. அப்புறம் துணி அலக்கிறதுக்காக வாஷிங் மிஷின் இருக்குது. நம்ம வந்து துணியை அதில் போட்டுட்டு கார்டு ஸ்வைப் பண்ணி அமௌண்ட்டை பே பண்ணணும். அமௌண்ட்டை பே பண்ணிட்டோம் அப்படின்னா டைமிங் கொடுத்துரும். அந்த டைமிங் வரைக்கும் நம்ம அங்கே வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணால் நமக்கு வாஷ் பண்ணி துணி வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து நம்ம காயப்பட்டு வேண்டியதுதான். கார் கரியர் பாருங்கள். இந்த வண்டி தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தது மஸ்கட்டில். பட் இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபோல்டிங் சிஸ்டம் அது. மஸ்கட்டில் அப்படி இல்லை, ஒரே லென்த்தி. அஜய் கேசா
बढ़िया क्या ठीक है।
ठीक है यार, ठीक है. ம் இது பாருங்கள், எல்லா டிரைவர்ஸும் இங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. ரெண்டு நாள் இந்த வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. இவர் வந்து குளிச்சுட்டு போகிறார் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு பாத்ரூமில். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும். இங்கே பாருங்கள் கிளைமேட்டை மக்களே, ஓ சூப்பராக இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சின்ன வண்டிங்க பார்க்கிங்கு, சரிங்களா? இந்த பார்க்கிங்கில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்றது இங்கே பாருங்கள். இத்தாலி லாங்குவேஜில் எழுதியிருக்கு. சர்ச்சு கூட இருக்குங்க, சேப்பல் சர்ச் இருக்குது. Toilet, bathroom, bank, mini market, restaurant, அடுத்து கான்ஃபரன்ஸ் ஹால் எல்லாமே இருக்குது. எல்லா டிரைவர்ஸும் நல்லா தூங்குறாங்க. இப்போ காலையில் மணி எட்டு மணி ஆக போகுது. இந்த கிளைமேட்டை கொஞ்சம் பாருங்களேன். இங்கே பாருங்கள் மக்களே, அதான் சர்ச்சு. இந்த கார்னரில் தெரியுது இல்லைங்களா, அது சர்ச்சு. இது லைட்டாக ஒரு சும்மா ஒரு பார்க்கு மாதிரி.
இங்கே பாருங்கள், அது வந்து ரெஸ்டாரண்ட் ஹோட்டல். இந்த தாத்தா குளிக்க போகிறாரு. இது வந்து ரெஸ்டாரண்ட் அண்டு பார் அட்டாச்சு. இங்கே வந்து சாப்பிடுவாங்க, ட்ரிங்க் பண்ணுவாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. பாருங்கள், இப்போ க்ளோஸ்டு. இப்போ இது என்ட்ரன்ஸ். உள்ள உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு பேங்க் ஏடிஎம் அமௌண்ட் எடுக்கலாம் எல்லாம். ஓகே, இது வந்து machine, cool drinks and chocolate items, cool drinks, water bottle. இது மினி மார்க்கெட். ம் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் இங்கே. Mini market, lift lift facility கூட இருக்குதுங்க. இது ரெஸ்டாரண்ட் பாரு. ஹலோ, டபிள்யூசி அவரையோ எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இது அண்டர் கிரவுண்டில் போகணுங்க. டாய்லெட்டு, பாத்ரூம், அப்புறம் இந்த வாஷ் மிஷின் எல்லாமே இங்கே தான் இருக்குது. லாண்ட்ரி. இப்போ பாருங்கள், லிஃப்ட்டு ஃபெசிலிட்டிஸ் இங்கே வந்து எல்லாம் நீட்டாக இருக்கு பாருங்கள். இது வந்து லாண்ட்ரிங்க, லாண்ட்ரி யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் லாண்ட்ரியை. ஆறு ஆறரை யூரோ போட்டு நம்ம இதில் துணியை போட்டுட்டு நம்ம கார்டு இருந்தால் கார்டு சிஸ்டம் ஸ்வைப் பண்ணிக்கலாம். டிட்டர்ஜென்ட் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இருக்கு பாருங்கள் மெஷின், கார்டு யூஸ் பண்ணி துணியை போடுற மிஷின். இது இது இந்த இதில் வந்து கார்டு ஸ்வைப் பண்ணி நம்ம அமௌண்ட்டை ஃபில் பண்ணிவிட்டு எந்த நம்பர் எந்த மிஷின் ஃப்ரீயாக இருக்கோ, இப்போ இந்த ரெட் லைட் எரியறதெல்லாம் பிஸி, இந்த க்ரீன் லைட்டு வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு கார்டை ஸ்வைப் பண்ணி அமௌண்ட்டை போட்டுட்டோம் அப்படின்னா இந்த வாஷிங் மிஷினில் நம்ம துணியை போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை இருக்குது பார்த்தீங்களா? யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து வெயிட்டிங் பண்ணிக்கலாம். துணியை போட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணின்னு இருக்கலாம். அது டைம் முடிஞ்சோடனே துணி நம்மளுக்கு அலாரம் சவுண்டு வரும், பீப் சவுண்டு. நம்ம போய் துணி எடுத்துக்க வேண்டியதுதான். சரிங்களா? இது பாத்ரூம் டாய்லெட் உள்ள அலௌடு இல்லை. ஸோ அதனால் நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த வாரம் இதுதான் மக்களே. இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆக போகிறேன். ஸோ அதனால் உங்களை அடுத்தது மீட் பண்ணுறேன் நான். Thank you, bye.